ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க என்னன்றதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோமாதா உழலி. இது வந்து நம்ம எங்கே வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா கிரே மோட் என்ற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோமாதா உழலி வந்து. இது ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு இப்போ தான் அமைஞ்சுது. ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களுடைய பேக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக பேக்கிங்லாம் கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பசுவும் கண்ணும் சேர்ந்து இந்த உழலியோட நம்ம இந்த கோமாதாவுக்கு வஸ்திரமும் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. கண்ணுக்கும் பசுவுக்கும் போட்டதுனால நான் கூட பயந்துட்டே இருந்தேன், எப்படி வரும் உழலி அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா ரொம்ப அழகா நல்ல பேக்கிங்கோட சூப்பரா வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. நம்ம கிட்ட பித்தளையில எத்தனை உழலி இருந்தாலும் எனக்கு இந்த மாடு கண்ணும் இருக்கிற உழலி வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஆசை இருந்தது. நம்ம என்னதான் வாங்கணும் அப்படின்ற அந்த எண்ணங்கள் இருந்தாலும் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அந்த வாய்ப்புன்றது வந்து ஒன்று வரணும் இல்லையா? அது பொன் பொருள் எல்லா சேர்க்கையும் வந்து நம்மளுக்கு அந்த குடுப்பனான்னு ஒன்று இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு அது தானாவா வந்து அமையும். அதே மாதிரி தான் எனக்கு இது வாங்கணுன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ இது வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வச்சு இனிமே வந்து என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், கோமாதா தாயாருக்கு எப்படி பூஜைலாம் போடலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். கோ பூஜை பண்ணாலே நமக்கு கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அப்படி நம்மளால வருஷத்துக்கு ஒரு டைம் கோ பூஜை பண்ண முடியலனாலும் கோ பூஜை நடக்கக்கூடிய அந்த ஆலயத்துல போய் நம்ம நின்று இருந்தாலே போதும், நமக்கு அதோடைய அந்த வைப்ரேஷன் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இந்த கோமாதா உழலியை வந்து நான் பூஜையில வச்சு பூஜை பண்றப்ப கண்டிப்பா எல்லா சகோதரிகளும் கேட்பீங்க, அக்கா இந்த கோமாதா உழலி எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் இது ஒரு அன்பாக்சிங் வீடியோவா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வாங்கி வச்சுதான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான். இதெல்லாம் வாங்கி வச்சுதான் பூஜை பண்ணாதான் கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சு பண்ணாலும் இல்லைனாலும் ஒரு மண் விளக்குல நம்ம தீபம் ஏற்றி வச்சு வழிபட்டாலும் கடவுளுடைய அனுகிரகம் வந்து நமக்கு எப்பவுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இது வந்து இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம், இன்னும் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த மாதிரி பூஜை வழிபாடுகள்லாம் நம்ம செய்யறது உண்டு. இப்போ வெளியில போய் கோமாதாவுக்கெல்லாம் பூஜை பண்ண முடியல அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி உழலி வாங்கி வச்சு நம்ம தினசரியுமே வீட்டில் வந்து பூஜைகள் பண்ணி வரலாம். நமக்கு இந்த தோஷங்கள் இந்த தோஷங்கள்ல இருந்து கூட நம்ம நிவர்த்தனை ஆகலாம். குலதெய்வத்தோடைய அனுகிரகம் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கோ பூஜை அப்படின்றது வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பூஜையுடைய பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுவும் வந்து நம்ம வீட்லயே இந்த மாதிரி பசுவும் கண்ணும் வச்சு நம்ம வழிபடுவது வந்து நல்ல ஒரு மகாலட்சுமி தாயாரினுடைய கிருபா கடாட்சமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வந்து அலங்காரம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ண போகிறோம். பண்ணி இப்போ நம்ம பூஜையில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த உழலில் வந்து சுத்தமான ஜலம் விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பன்னீர் விட்டுக்கலாம். ஜவ்வாது, இந்த ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பச்சை கற்பூரம் நம்ம தூவி விட்டுக்கலாம். இதில் நம்ம என்னென்ன மூணு பொருள் முக்கியமான பொருளை சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், அப்புறம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம்.
இந்த கோமாதா உழலிக்கு பூஜை பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே வந்து வரப்போற பூஜைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கூட தான் டிராவல் பண்ண போறோம். எப்படி இந்த உழலில ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம ஆவாகனம் பண்ணி எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றது வரப்போற வீடியோவில் கண்டிப்பாக நான் வீடியோ கொடுக்குறேன். இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். தேவைப்படுறவங்க இதை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த கோமாதா உழலிக்கு பூஜை போட்டது ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டில் கோ பூஜையே பண்ண மாதிரி மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவா இருக்கு. இந்த பதிவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.